Hi everybody, world number one movie Coolie. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகி இப்போ வரைக்கும் அந்த அதிர்வலை தீரல அப்படின்னு சொல்லலாம். All shows housefull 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 housefull, இந்த ஒரு வேர்டு தான் எல்லா காதுலையும் ஒலித்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, எல்லாரும் இங்க தமிழ்ல யாரு ஃபர்ஸ்ட், யாரு நம்பர் ஒன் அப்படின்னு இங்க சண்டை போட்டுட்டு இருக்கானுவ. ஆனா அங்க தலைவர் பாத்தீங்கன்னாக்கா வேர்ல்டு நம்பர் ஒன் அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டார். நான் தான் சொன்னேன், கூலி படம் வந்த பிறகு தலைவர் தாயா உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது எழுதி வச்சுங்க, கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு. இன்னைக்கு நடந்திருக்கு பாருங்க. அந்த உண்மையான தகவலை இங்க இணைச்சிருக்கேன், நீங்களே பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம், அதாவது top three world wide top three world cinemas என்னென்ன படம் அப்படின்றது இங்க வெளியிட்டிருக்காங்க. கூலி படம் பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு புள்ளி ரெண்டு அஞ்சு மில்லியன் டாலர் வசூல் செய்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ரெண்டாவது இடத்துல வெப்பன்ஸ் அப்படின்ற படம் நாற்பத்தி மூணு புள்ளி நாலு ஜீரோ மில்லியன் வசூல் செய்து அவரு ரெண்டாவது இடத்துல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல டெமன் ஸ்லேயர், இது முப்பத்தி ஏழு மில்லியன் டாலர் வசூல் செய்து மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இத பாருங்க, இதான் தலைவர் ஸ்டைல், இதான் தலைவர் கெத் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ரிவ்யூவர்ஸ் என்னதான் கஷ்டப்பட்டு நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாலும், ஆனா அங்க ஆடியன்ஸ் எல்லாம் போய் படம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா பாசிட்டிவ் ரிவ்யூஸ் பரப்பிட்டு இருக்காங்க. நீங்க வேணா போய் கண் கூட பார்க்கலாம். உங்களுக்கு வேணா அந்த எவிடன்ஸுக்கு உங்களுக்கு அந்த வீடியோஸ் நான் அனுப்புறேன். ஏன்னா அந்த வேணா கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன்ல போய் பாருங்க, நினைக்கிறேன் உங்களுக்கே புரியும் இல்லையா? நேரா நீங்க தலைவர் படத்தை எந்த தேட்டர்ல ஓடுதோ அங்க போய் நின்று பாருங்க, அவங்களுக்கு விசாரிங்க, அதுக்கப்புறம் நீங்க படத்துக்கு போங்க. ஓகேங்களா? இங்க இந்த மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூஸ் பண்றவங்க அது எதுக்கு பண்றாங்க, என்ன பண்றாங்க, அதுக்கு தனியா நான் வீடியோ போடுறேன். ஏன்னா அதை பத்தி பேச வேண்டிய நேரம் இது இல்லை. ஓகேங்களா? இது தலைவரை கொண்டாடும் நேரம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்திய சூப்பர் ஸ்டார் ஆகி இப்போ உலக சூப்பர் ஸ்டாரா இருக்காரு கூலி படத்து மூலியமா. நீங்களே பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா எல்லா ஆல் ஓவர் வேர்ல்டு, இப்போ சவுத் ஆப்பிரிக்கால பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல வெளியாச்சு. இப்போ சவுத் ஆப்பிரிக்காவில இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்குங்க. <laughs> பாருங்க, அதாவது வேர்ல்டு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டுல நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிருச்சுங்க நான்கே நாள்ல.
அது இது இப்போ பாக்ஸ் ஆபீஸ் அவங்க பாலிவுட் பாக்ஸ் ஆபீஸ் அறிவிச்சிருக்காங்க. எனக்கு நினைச்சிருக்கு பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் நூறு கோடியை கடந்து போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. அதுவும் வெறும் நாலு நாளுக்குள்ள. இதெல்லாம் வந்து ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு படம் நூறு கோடி தமிழ்நாட்டுல வசூல் பண்ணதுன்றது பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. ஏன்னா அது பத்து நாள்ல தொடும், இல்ல பதினோரு நாள்ல தொடும், ரொம்ப கஷ்டம். ஆனா நாலே நாள்ல இது வந்து பாஸ்டா இல்ல சூப்பர் பாஸ்டா அப்படின்னு தெரியல, நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, எந்தெந்த படங்கள் தலைவருடைய படங்கள் தான் நூறு கோடி தொட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா Jailer two point O, Petta, Enthiran, Vettaiyan, Coolie, Kabali விட்டுருக்காங்க. ஓகே, மறந்துட்டாங்க போல இருக்கு. சரி, எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் கோடி கிளப்ல தமிழ்நாட்டுல இணைஞ்சிருக்கு நாலே நாள்ல. இன்னும் என்னென்ன சாதனைகள்லாம் பொழந்து கட்ட போகுது, வெயிட் பண்ணி. அது மட்டும் இல்ல, இப்போ தலைவரின் சொந்தங்கள் இந்த படத்தை கொண்டாடி தீர்த்துட்டு வராங்க. பொதுமக்களும் இல்ல, ஆடியன்ஸ், அதாவது ஃபேமிலி ஆடியன்ஸ் ரிப்பீட்டடா வர ஆரம்பிச்சுட்டாங்க. என்னதான் ரிவ்யூஸ் நெகட்டிவா வந்தாலும் தலைவர் படத்தை நாங்க தியேட்டர்ல கொண்டாடுவோம்பா அப்படின்னு வந்து தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. அவங்க மூஞ்சில எல்லாத்துக்கும் சாணியை அள்ளி மொச்சுன்னு அடிச்சிருக்காங்க அப்படின்னு தான்.
அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆந்திராவில ஐம்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணிருச்சு அப்படின்ற தகவலை இதை பாருங்க, ரமேஷ் பாலா அதை அதிரடியா ஒரு ட்விட்டர் பக்கத்துல அறிவிச்சிருக்காரு. போடுறா வெடிய, ஆமா விசாரிச்சு பார்த்ததுல ஐம்பத்தி நாலு கோடியை கடந்திருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு.
இது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாத்தீங்கன்னா இப்பவே ரெக்கார்டை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆல்ரெடி நம்ம ஜெயிலர் என்னன்னா எங்கெங்கெல்லாம் திரையிடப்பட்டதோ அங்கெல்லாம் ஐம்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ எங்கெங்கெல்லாம் திரையிடப்பட்டதோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணதா இப்போ ரெக்கார்டு வரப்போகுது. Wait and see. இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க அப்படின்றது உண்மையாயிடுச்சு. இனிமேல் ஃபேமிலி ஆடியன்ஸ் கை போயிடுச்சுன்னா அது வேற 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 லெவல்ல ரெக்கார்டுகளை கிரியேட் பண்ணும். ஆல்ரெடி இந்த படம் மூணே நாள்ல முந்நூறு கோடி, முந்நூத்தி இருபது, முப்பது, ஐம்பது கோடி கிட்ட சொல்றாங்க. வெயிட் பண்ணிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்திரன் முந்நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. கபாலி முந்நூறு கோடி அது கிளப்ல இணைஞ்சுது. டூ பாயிண்ட் டூ முந்நூறு கோடி கிளப்பு, ஜெயிலர் முந்நூறு கோடி கிளப்பு, வேட்டையன் முந்நூறு கோடிக்கு மேல கிளப்பு, அதுக்கப்புறம் கூலியும் முந்நூறு கோடி. கிட்டத்தட்ட வந்து ஆறு படங்கள் தலைவருடைய படங்கள் முந்நூறு கோடி கிளப்ல சேர்ந்துக்கிறதா இப்போ தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா இதை நினைச்சிருக்கு பாருங்க, நான் Karnataka actors highest number of twenty crore cross பண்ண மூவிகள் அது பார்த்தீங்கன்னா பிரபாஸுடைய மூவி வந்து ஆறு இருக்கு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மூவிஸ் ஆறு. ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி கிராஸ் பண்ண மூவி பிரபாஸுக்கு பார்த்தீங்கன்னா மூணு இருக்கு, தலைவருக்கு ரெண்டு இருக்கு. இப்போ அது மூணு ஆயிடும் கண்டிப்பா. இது வந்து ரிபல் ஸ்டார் பிரபாஸ்,
superstar Rajinikanth.
தெலுங்குல எவ்வளோ பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவருடைய ரசிகர். நானியா இருக்கட்டும், ஏன் நம்ம பிரபாஸா இருக்கட்டும், பிரபாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடிக்கு மேல கிளப்ல சேர்ந்தவர். அதே மாதிரி அல்லு அர்ஜுன் புஷ்பா டூல அவர் ஆயிரம் கோடி கிளப்ல சேர்ந்தாரு. அதுக்கப்புறம் ராம் சரணா இருக்கட்டும், நம்ம ஜூனியர் என்டிஆரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவருடைய ஃபேன் சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கிற நாதாரி ரசிகர், தற்குறி நடிகருடைய ரசிகர்கள் என்ன தனி உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு நான் பதிவு ஒண்ணு பார்த்தேன், என்ன சொல்றாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து எம்ஜிஆர் அவர்கள் ரிட்டையர்ட் ஆன பிறகுதான் நம்பர் ஒன் ஆனாராம். ஆ சரி ஓகே. அதனால விஜய் அவர்கள் இப்போ அரசியலுக்கு போயிட்டாரு, இப்போ வேணா நம்பர் ஒன் ஆகி நீங்க உண்மையில வந்து பைத்தியமாடா இல்ல பைத்தியம் போல நடிக்கிறீங்களாடா அப்படின்னு தான் நான் கேட்கணும்னு தோணுது. இதெல்லாம் எப்படிடா யோசனை பண்றீங்க? ஏன்டா ஐம்பது வருஷமா அவர் தானே நம்பர் ஒன்னு அப்படின்றது உ-, உலகத்துக்கே தெரியும். சரி, உங்களுக்கு தெரியாத போச்சுன்னா ரொம்ப சிரிப்பா தான் இருக்கு. அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு நடிகர். இதே நீங்க ஹிந்தியில எடுத்துக்கிட்டாலும் ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் எல்லாரும் பாத்தீங்கன்னா என் தலைவர் வந்து எனக்கு குரு, அவர் தான் எங்களுக்கு வழிகாட்டி அப்படின்னு எல்லாம் கொண்டாடுறாங்க. ஆனா நீங்க மட்டும் என்னடா இப்படி இருக்கிறீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல. அவருடைய படத்தை ரொம்பவும் கொச்சப்படுத்துறீங்க, அவரை பத்தி தப்பு தப்பா பேசுறீங்க, என்ன நடக்குது, ஏன் அவரை உங்களுக்கு பிடிக்கல, எனக்கு ஒண்ணுமே புரியல. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்ப கர்நாடகாவில இருபத்தி எட்டு கோடிக்கு மேல வசூல் பண்ணதா இப்ப தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேரளாவிலையும் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. இது அங்கேயும் பாத்தீங்கன்னா இருபது கோடிக்கு மேல வசூல் பண்ண படமா அறிவிக்கப்படுவது. எல்லா இடத்துலயும் துவம்சம் பண்ணிட்டு இருக்காரு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது நம்ம ஹிந்திலையும் பாத்தீங்கன்னா இருபது கோடிக்கு மேல வசூல் பண்ணுது. எல்லா ஏரியாவிலையும் இப்போ இருபது கோடிக்கு மேல வசூல் ஆயிடுச்சு. வெறும் நாலு நாள்ல எழுதி வச்சுங்க என்னென்ன ரெக்கார்டுகளை கிரியேட் பண்ண போகுது அப்படின்னு. Wait and see. அது மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் ஃபேமிலி ஆடியன்ஸ், ஹிந்திலையும் சரி, தெலுங்குலும் சரி, தமிழும் சரி, கர்நாடகாவில், ஆந்திராவில், எல்லா ஆல் ஏரியா. இன்னொன்னு தெரியுங்களா, வெளிநாட்டுல அதாவது ஓவர்சீஸ்ல மட்டும் seventeen point five million dollar வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதுமாரி சாதனையை வெறித்தனமா தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. இன்னும் என்னென்ன சாதனை பண்ணும் அப்படின்னு நினைச்சாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் தான் இருக்கு. ஓகே நண்பர்களே, நீங்க கண்டிப்பா எல்லாருமே கமாண்ட்ல தலைவருடைய படத்தை, கூலி படத்தை பாத்தீங்களா, எப்படி இருக்கு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அதை நான் ஸ்கிரீன்ஷாட் போட்டு நான் நம்மளுடைய சேனல்ல பதிவிட போறேன். ஏன்னா எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். நெகட்டிவ் ரிவ்யூஸ் அது வேணும்னே பண்ண சதி அப்படின்றது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஓகே நண்பர்களே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர் ஸ்டாரின் சொந்தத்தில் ஒருவன். Bye bye, Jai Hind.